பனைத்தொழிலுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம், பாரம்பரியமிக்க ஒரு தொழில். அதில் மிக முக்கியமான ஒரு கருத்து என்னென்னா, இந்த ஒரு பனைமரமானது எத்தனை தலைமுறையினாலும் அவங்கள காப்பாற்றுவோம் அப்படிங்கிறது இந்த இதில் ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, எந்த ஒரு சமூகத்துக்கும் எதிர் இல்லாமல் ரொம்ப அழகாக கதையை கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு படம்.
ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள்
அதாவது எங்களுக்கு கிடைச்சது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி எங்கள் அண்ணனுடைய பிரம்மாண்டமான படைப்பு. அதனால் வெற்றி பெறும் கண்டிப்பாக.
இந்த பிரபாகரன் இருக்கார்ல, இவர் லேசு.
பார்க்கலாம், சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு கருத்து, ஏழைகளை அவங்க இந்த மாதிரி பண்ணுறது சூப்பராக இருக்குங்க. ஆனால் நல்லா இருக்கு, மாசாக இருக்குது.
ஆனால் படம் நல்லா இருக்குங்கண்ணா. எங்கள் ஊரை பார்த்த மாதிரியே இருக்குது.
உங்கள் ஊரை பார்த்த மாதிரி இருக்கா?
ஆமாம், திருநெல்வேலி.
நீங்கள் எந்த ஊர்?
தூத்துக்குடி.
திருநெல்வேலி, தூத்துக்குடி.
பனை மரத்தை பற்றி மறந்து போயிருந்தோம். இப்போ எல்லாமே பனை மரத்தை என்னென்ன பண்ணலாம், அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. கதாநாயகன் சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கணும்.
கதாநாயகன், கதாநாயகி எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பாருங்கள்.
சொல்லுங்க.
தமிழர்கள் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் இந்த பனை. தமிழர்களுடைய மரம் பனை மரம். கருப்பட்டினுடைய பயிர்களை பற்றியும் பனைமர தொழிலாளர்கள் படுகிற கஷ்டங்களை பற்றியும் இந்த பனையை எப்படி காப்பாற்றப்பட வேண்டும் எதிர்காலத்தில் என்பதை பற்றியும் மிக தெளிவாக இந்த படத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது. எந்த ஆபாச காட்சிகளும் இல்லாமல் எல்லோரும் குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான தமிழரின் தமிழ் படம் இது. இந்த படத்தை தமிழ் பெருமக்கள் எல்லோரும் பார்த்து வருங்கால சந்ததிகளுக்கு இந்த பனைமரம் வளர்ப்பை பற்றியும் ஒவ்வொருவரும் இந்த படத்தை பார்த்ததுக்கு பின்னாடி பனை மரங்களை நடுங்கள், பனையை காப்போம், மண்வளம் காப்போம், படத்துக்கு நல்லா ஆதரவு கொடுங்கள். குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம் மிகச்சிறப்பாக இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக கேஜியில் ரிலீஸ் ஆயிருக்குன்றப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. In fact thank you so much. ஆக்சுவலாக நாங்கள் என்னென்னா பனை மரம் பற்றி தான் நாங்கள் இதை பணம் அப்புறம் கருப்பட்டி இதை பற்றி தான் நாங்கள் நிறைய பேசி ஒரு அவேர்னஸ் ஒரு சோஷியல் மெசேஜ் கொடுக்குறதுக்காக தான் இந்த படமே. ஸோ நிறையா அந்த மாதிரி மரங்கள் வந்து அழிஞ்சிட்டு வருது. ஸோ இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம இதை கொஞ்சம் அவேர்னஸ் ஒரு சோஷியல் மெசேஜாக கொடுத்தா மக்கள் மத்தியில் நிறைய ரீச் ஆகுன்ற ஒரு பாசிட்டிவ் தாட் மட்டும் தான் இந்த இதான் கருவே. ஸோ அதை தான் நாங்கள் இந்த படம் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு first of all thank you and உங்கள் சப்போர்ட்டுக்கும் எல்லாத்துக்கும் thank you.
தம்பி தான் நடிச்சிருக்கான் அந்த படத்தில். நல்லா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கான், நல்லா இருந்துச்சு.
படத்தை நடித்த அக்கா பையன்தான் நல்லா நடிச்சிருக்காங்க. படம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லபடியாக எடுத்திருக்காங்க, நல்லாயிருக்கு. அதாவது ஒரு இதை வளர்த்தணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி, எதுவும் அழிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி எடுத்திருக்காங்க. நல்லாயிருக்கு படம்.
படம் ரொம்ப அருமையாக இருக்குது. பனை தொழில் வந்து அழியக்கூடாது, கண்டிப்பாக அது காப்பாற்றப்பட வேண்டிய ஒன்று.
உங்கள் ஊர், உங்கள் ஊர்.
ஆமாம், ஊர் தான். நாங்கள் அதை குடிச்சு அந்த பனை பயணி குடிச்சு வளர்ந்தவங்க தான் நாங்கள் எல்லாருமே. ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தானது அது வந்து. இது வந்து அழியாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல படம். நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.